மன்னன் தலையசைத்தான். ஆம், அனைத்து பகுதிகளும் ரோம் குடையின் கீழ் வர வேண்டும். எனது மகன்கள் தலைமை தாங்குவார்கள். சிறு சிறு பகுதிகள் அனைத்தும் நமக்கே, நமக்காய் ஒன்று சேர்ப்போம். சிறந்தோர்களே, இன்று இரவு உப்பருகியில் வியூகத்தை சொல்லுங்கள். இரவு அனைவரும் கூடினார்கள். தலைமை மந்திரி, அரசே, இந்த இடத்தில் ஒரு பெரும் கூட்டம். இங்கு தலைவியின் ஆட்சி. இதற்கடுத்து பெரும் காடுகளை தாண்டி போனால் வலுவான ஒரு தலைவனின் ஆட்சி. மெசபடோமியா தாண்டியெல்லாம் அவர்கள் சொல்லிக்கொண்டே போனார்கள். சிறந்தோர்களே, வியூகம் என்ன? ஆயத்தமாக வைத்திருந்த ஓடுகளின் கருப்பு சில்லுகள், சிவப்பு சில்லுகளை ஒரு சிறந்தோன் அடுக்கினான். மன்னா, எளிதாக புரிய வேண்டும் என்பதற்காய் இந்த விளக்க முறை. கருப்பு சில்லுகள் ஒருபுறம் அணிவகுத்தன, சிவப்பு சில்லுகள் ஒருபுறம் அணிவகுத்தன. மன்னா, இது நீ, இது மாட்சிமைக்குரிய ராணி, இது மந்திரி, யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை என்று சில்லுகளை நகர்த்தினார்கள். இங்கு அடித்தால் அவர்களின் குதிரைப்படையை கொன்று புறம் தள்ள முடியும். மறுபுறம் இருந்து தாவி வருவான். மந்திரி மூலம் இங்கு அவனை மறிக்க வேண்டும். ஒட்டுமொத்த சபையும் வியூகத்தை கவனிக்க மன்னன் மட்டும் அதை விளையாட்டாய் பார்த்தான். படைகள் சேனைகள் அனைத்தும் மும்முரமாக இயங்கிக் கொண்டிருக்க, ஆயத்தமாகிக் கொண்டிருக்க, மன்னனும் ராணியும் இரவு தனிமை நேரங்களில் சில்லுகளை நகர்த்தி விளையாடிக் கொண்டிருந்தார்கள். அதை அறிந்த சிறந்தவர்கள் தங்கப்பட்டறையில் சொல்லி குட்டியான ராஜா, குட்டி ராணிகள், சிப்பாய்கள் அனைத்தையும் தயார் செய்து கொண்டு மன்னனிடம் கொடுக்க பொறியியல் சம்பந்தப்பட்ட முதல் விளையாட்டு ஆரியர்களால் உருவாக்கப்பட்டது.